இருக்கு. ஹாய் மக்களே, நான் உங்கள் வங்காளன் மீனவன். மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 5 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு இந்த மாதிரி இறால் பிடிக்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன கொட்டைங்க. எப்படின்ட்டா குளம், சின்ன சின்ன குளம் இருக்கும்ல, அந்த மாதிரி லைன் தான் இருந்துச்சு கொட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலை விட்டு பார்த்தீங்கன்னா வலை பற்றிட்டு இருக்கோம். ஏன் ப்ரோ வலை விடுறதை ஏன் எடுக்கல சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா ரொம்ப இதாக இருந்துச்சுங்க கொட்டை. சின்னதாக இருக்கிற தொட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறங்கி எடுத்துகிட்டு போகிறதா இருந்துச்சு. வலை வந்து பார்த்தீங்கன்னா மடங்கி இந்த நம்ம பொருள்னு சொல்லுவோம்ல, அவத்தாண்டு கிட்ட வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வலை பற்றிட்டு இருக்கிறோம். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள் மக்களே, ஏன்னா வீடியோ நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ நல்லா எடுத்திருக்கிறேன், வீடியோ ஃபுல்லும் பாருங்கள்.
எடப்பாடி போனா ரைடு போனா பார்த்தியா இல்லையா? எடப்பாடி.
மக்களே, இந்த இறா பற்றி சொல்லிட்டு மட்டும் இந்த ஒரு இறால் இருக்குல்ல, இந்த ஒரு இறாலே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராமு இல்லை ஒரு 40 கிராம் இந்த மாதிரி இருக்கும். இறா கவுண்டு பார்த்தீங்கன்னா 35லேருந்து ஒரு 30 இதுக்குள்ளே தாங்க இருக்கும் கவுண்டு. நல்லா சரியான கவுண்டாக தாங்க வளர்த்துருக்காங்க.
குடுங்க சகலா சகலா குடுங்க, வாயெல்லாம் திறந்து காட்டாத குடுங்க.
இருக்கு.
ஏய் அல்லுங்க, ஏய் அல்லுங்க, வா பைய எடுத்துடா, பைய எடுத்துருவாங்க பையா, ஏய் பைய எடுத்துருவாங்க கூடல. அல்லுங்க, யாராவது ஒரு ஆள் இறங்கி அல்லுங்க.
மக்களே, இந்த ஒரு வேலைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு எத்தனை டன்னு, 2.25 டன்னு கிட்ட அதிகமாகவே வந்திருக்குங்க. அந்த ஒரு வேலைக்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. இறா பார்த்தீங்கன்னா சரியான ஆக்டிவாக இருக்குங்க. இறாலாம் தண்ணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடிச்சுதானா முட்டியில் காலில் கையில் அடிச்சுதானா சரியான வலி வலிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு தான் போனோம். ஒரு அண்ணா கிட்ட தூக்குறதா இருக்கும் மக்களே.
வெளியே தூக்கி மாட்டலாம். தூக்கு வெளியே பிடிச்சி
சரி, ஓகே,
ரைட் ஓகே மாட்டேன், நீ சொன்னா சரிதான்.
எப்படி அந்த பக்கம் தானே இல்லை இப்படியா?
மக்களே, கஷ்டத்தோட கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா இதையும் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போய் தூக்கினாலும் பார்த்தீங்கன்னா தடியில் தான் தூக்குவோம். ஏன்னா தடியில் தூக்குனா தான் கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், தூக்கிட்டும் போகலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு தடியே இல்லைங்க. என்னன்னு வச்சு தூக்கணும் பார்த்தீங்கன்னா கம்பி தாங்க. ராடுன்னு சொல்லும்போது நீட்டாக இருக்கும், நல்லா சரியான கம்பியே நல்லா வெயிட்டாக இருக்கும். அதில் வேறு இந்த பைய வேறு கட்டி தூக்கணுமா, செம்ம கஷ்டங்க. இன்னும் ஷோல்டர் நமக்கெல்லாம் எனக்கு வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு கஷ்டப்பட்டேங்க. என்ன ப்ரோ ஒரு ஆள் தடி வச்சிருக்கா சொல்லிட்டு கேட்காதீங்க. நம்ம இருந்ததே ஒரே ஒரு தடி தான், மற்ற எல்லாமும் கம்பி தாங்க. சைடில் கம்பியெல்லாம் கிடக்குங்க பாருங்க, அந்த மாதிரி கம்பி தான் நாங்கள் கழட்டி வச்சுக்கிட்டு தூக்குறோம். இப்போதைக்கு ஒரே ஒரு தடி தாங்க இருக்குது. அந்த ஒரு தடி வச்சு தான் இப்போ நாங்கள் தூக்க ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட் தடியே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க தூக்கிட்டு போயிட்டு கிடக்குறாங்க. இதுக்கு மேலே போகிறதா தூக்கிட்டு எடுத்துகிட்டு வர்றாங்களா ஒரு அண்ணன் கம்பியெல்லாம், அந்த கம்பி வச்சு தான் இப்போ நம்ம தூக்க வேண்டியதாக இருக்கும் மக்களே. இந்த எடுத்துட்டு வராங்க பாருங்க கம்பி நிறையா. மக்களே நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ தூக்குறது அதிகமாக வீடியோவே போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்ட்டு கேட்டிங்கன்னா தூக்குறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வேலை செஞ்சே ஆகணும். அது ஒரு ஆள் இது பண்ண ஒரு ஆள் வீடியோ எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தனியாக தூக்கம் கூட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெண்டு ரெண்டு பேரை தான் தூக்கி ஆகணும். அதனால தான் மக்களே நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா தூக்குறத பார்த்தீங்கன்னா வீடியோவே எடுக்க மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலை ஒரு 2.75 டன்னு இறா வந்திருந்தோம். இறா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போய் சேர்த்தாச்சு. வளையம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கொண்டு போயாச்சு. இப்போ நம்ம ஸ்கொயர் அண்டை பார்த்தீங்கன்னா என்ன வேலை நடக்குதுன்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இப்போ அங்கே தான் நான் போயிட்டு கிடக்குறேன். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குல்ல, இதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது கொட்டி இருக்கிறாங்க போல் பாருங்கள். இப்போ நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா, பசங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாம் என்னோட வயசு எல்லாருக்கும் அதிகம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் கொட்டி எல்லாம் வாரிட்டு கிடக்குறாங்க. அந்த கெட்டு போன இறாலெல்லாம் இருக்கும், நிறைய இருக்கும். அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்களே.
நாளைக்கு வரணும் நாங்கள். அப்போதான் சப்ஸ்கிரைப்லாம் கொஞ்சம் எல்லாம் லைக்கு அந்த பெல் பட்டன் நல்லா இது இல்லைன்னு ஆஃப் பண்ணி போட்டுருவாங்க, பார்க்க மாட்டாங்க.
ஐயா தட்டுங்க ஐயா, டைம் ஆகுது பாரு.
முடிச்சுங்க ஐயா, இதுக்கப்புறம் தட்டினா கீழே கொட்டுங்க ஐயா.
இங்கே பாரு, இங்கே பாரியா, இங்கே பாரியா, லைட்டாக இப்படி பாரு. செம நிழலாட்டமாக இருக்கு, இருட்டாக போயிடுது.
சூரியன் கொஞ்சம் நவுத்தி போயிடா. தண்ணி
செம்ம அழகா இருக்கு.
எப்படி
செம்ம அழகாக இருக்கீங்க ரெண்டு பேரும், செம்மையாக இருக்கீங்க.
ஒரு போட்டோ அங்கிருந்து எடுறா நல்லா, இல்லைன்னா இந்த பக்கம் போய் போடுறாங்க.
அந்த வழியிலேருந்து எடுத்தால் நல்லாயிருக்கும்.
மச்சான் போட்டோ
ஆ ஓகே, ஃபஸ்ட்டில் வச்சிடுறேன்.
ரெண்டு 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 ரெண்டு.
மக்களே, இப்போ நம்ம திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா சரியான டேஸ்ட்டாக இருந்ததுங்க பிரியாணியெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குரூப் சாப்பிட்டு தான் நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்றோம். இந்த லைனில் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா நல்லா ரைஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. பீஸும் பார்த்தீங்கன்னா சில இதில் ரெண்டு ரெண்டு மூணு மூணு கூட்டம் இருந்ததுங்க. இப்போ அதான் சாப்பிட்டுட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னும் வீடியோ எடுத்துன்னே கிடக்கிறேன். இந்த குட்டுக்காரங்களை பற்றி சொல்லணும்னா நல்ல மரியாதை கொடுக்குறாங்க மக்களே. நம்மளுக்கு மரியாதை கொடுத்தாலே போதும், நம்மளை ஆட்டோ நாங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இறங்கி ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் சில குட்டுக்காரங்க இருக்காங்க, நம்மளுக்கெல்லாம் மரியாதையே தர மாட்டாங்க மக்களே. ரொம்ப மட்டமாக வச்சு நடத்தும்.